Hello மக்களே, வணக்கம். Welcome to NiviKriz vlog. இது எங்களோட ஃபஸ்ட்டு லாங் வீடியோ. ஸோ இதில் வந்து நாங்கள் சிம்பிளாக ரீசெண்ட் டேஸில் ட்ராவல் பண்ண வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு பிளேஸ் வந்து ஆரோவில் போயிருந்தோம். சச் எ பியூட்டிஃபுல் பிளேஸ், ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். ஸோ டைம் கிடைக்கும்போது போயிட்டு வாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து போட் ஹவுஸ், அங்கே போய் கயாக் பண்ணோம். அதுவும் வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா எப்பயும் நம்ம வந்து செல்ஃபாக இது பண்ணும்போது அதோட ஃபீல் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். செகண்ட் பிளேஸ் வந்து குமுளி லேக் போயிருந்தோம். இது வந்து சென்னையில் நியர்பை தான் இருக்குது. இது வந்து ஒரு ரொம்ப ப்ளசண்ட்டான பிளேஸ். ஒரு எப்படி சொல்கிறது, வேறு உலகத்துக்கு போன மாரி இருந்துச்சு நிஜமாலும். சின்ன வேர்ல்டு தான், பட்டு சென்னையில் இப்படி ஒரு பிளேஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ அதுவும் ட்ரை பண்ணுங்கள். தேர்ட் பிளேஸ் வந்து ஈசிஆர் முட்டுக்காட் பக்கத்தில் ஒரு பீச்சுக்கு போயிருந்தோம். அங்கே வந்து மீன்லாம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஃபோர்த்து பிளேஸ் வந்து ஊட்டி தான் போயிருந்தோம். ஊட்டியில் நிறையா பேர் இந்த பிளேஸ் போயிருப்பீங்களான்னு தெரியல. ஸோ எங்களுக்கு இது வந்து ஃபஸ்ட் டைம். ஏன்னா ஊட்டியிலேருந்து கொஞ்சம் ஒரு 5 to 8 kilometres long பேக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய பேர் இது ஓன் டிரான்ஸ்போர்ட் இருந்தால் கண்டிப்பாக போகிறதுக்கு அவைலபிள் ஈஸியாக இருக்கும். பட்டு பப்ளிக்காக போகிறது எனக்கு தெரியல டீட்டெயில்ஸு. பட் இது இங்கே வந்து ஜெட் போர்ட் வச்சுருந்தாங்க, வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஸோ அப்புறம் இதுவும் வந்து ஈசிஆரில் ஒரு பீச்சு. ஸோ நாங்கள் ஈவினிங் டைம் போகும்போது அந்த பேக்கில் சன்செட்டாக இதாகிறது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. சரி நாம் இங்கே வச்சு ஒரு சாங் க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ எங்கள் மேரேஜுக்கு வந்து நாங்கள் வந்து பர்சனலாக ஃபோட்டோகிராஃப் வச்சு சாங்லாம் எதுவும் பண்ணல. ஸோ இது வந்து எங்கள் ஃப்ரெண்டு தான் வந்து எங்களுக்கு எடுத்தாங்க. ஸோ இதை வந்து நாங்கள் வந்து ஒரு சாங் போர்ட்ரேட் பண்ணி இது பண்ணுற மாரி நாங்களே இது பண்ணிட்டோம். செமையாக இருந்துச்சு. ஸோ அந்த வியூஸும் அந்த பிளேஸும் அந்த ஷேடோவும், ஸோ அயன் படத்தில் வர அந்த சாங் ஒன்று போட்டிருந்தோம். ஸோ அது ஆல்ரெடி எங்கள் பேஜில் இருக்குது. ஸோ நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் அதை போய் செக் பண்ணி பாருங்கள். அதுவும் சூப்பராக இருந்துச்சு. ஸோ அங்கே போயிட்டு டைட்டானிக் மாரி என்னென்னமோ பண்ணிகிட்டு இருந்தோம். பட் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது, பியூட்டிஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்லுவோம். ஸோ கிடைக்கிற மூமெண்ட்லாம் நம்ம வந்து நிறையா சேகரிச்சுட்டே இருந்தோன்னா என்றைக்கோ ஒரு நாள் நம்ம டவுன் ஆகும்போது அதெல்லாம் எடுத்து பார்க்கும்போது, ச்சே நம்ம இப்படி வாழ்ந்துருக்கோமே அப்படின்னு ஒரு ஃபீல் வரும். ஸோ எல்லாருமே லைஃப்பில் வந்து ஐயோ நம்மளுக்கு அது இல்லையே இது இல்லையே நினைக்காம நம்மளுக்கு அந்த ஸ்பாட்டில் என்ன கிடைக்குதோ அதை என்ஜாய் பண்ண கற்றுக்கிட்டோன்னா லைஃப்பில் நம்மளை வந்து பெருசாக எந்த பாதிப்பும் தோணாது. ஸோ அதனால் நாங்கள் மோஸ்ட்லி எங்களோட ட்ரிப்ஸ் எல்லாமே வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். ஸோ அது வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கே நிறைய பேர்த்துக்கு தெரியும். மோஸ்ட்லி நாங்கள் வந்து பீச்சு தான் அதிகமாக ஆசைப்படுவோம். ஏன்னா அந்த வியூஸு, அந்த வேவ்ஸு, அந்த அலையோட சத்தம் எல்லாம் கொஞ்சம் நம்ம எவ்வளோ டிப்ரெஷன் எவ்வளோ ஒர்க் ப்ரெஷர் இருந்தாலும் நம்மளை மறக்கடிச்சிரும். ஸோ டைம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் உங்கள் மைண்டெல்லாம் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து நீலாங்கரை பீச்சு. ஸோ இங்கே வந்து எங்களோட செல்ல பையன்னு சொல்லலாம், எங்கள் வீட்டு செல்லக்குட்டி அப்போ. ஸோ அவன் வந்து ஒரு ஸ்ட்ரீட் டாக். ஸோ அவனும் வந்து பீச்சை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் அவனையும் ஃபஸ்ட் டைம் பீச்சுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தோம். அவருக்கு வந்து அந்த கடல் அலை பார்த்தோன்னே எக்ஸைட்மெண்ட் ப்ளஸ் வந்து அது ஏதோ அவனை தாக்க வருதுன்னு நினச்சிட்டு ரொம்ப இதானான். ஸோ அந்த அலை பக்கத்தில் வரும்போதெல்லாம் அந்த அலையை கடிக்க போனான். ஸோ இதுதான் அவனோட ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ். பட் நல்லா விளையாண்டான். ஏன்னா அங்கே நிறையா காக்காலாம் இருந்துச்சு. ஸோ அவன் வந்து வீட்டில் ரொம்ப எப்படி ரொம்ப சாந்தமாக இருப்பான். அங்கே போய் தான் அவனோட இன்னொரு மறுபக்கமே தெரிஞ்சு எங்களால் கண்ட்ரோலே பண்ண முடியல. ஸோ அந்தமாரி ரொம்ப. ஸோ உங்களுக்கும் டைம் கிடைக்கும் போது உங்களோட பெட்ஸோட ஜாலியாக ஹாப்பியாக இருங்க. ஸோ லைஃபு திருப்பி வராது. ஸோ இருக்கிற டேஸ் எல்லாம் நம்ம நிறையா மெமரிஸ் சேர்த்து ஜாலியாக இருப்போம். ஸோ இதுதான் எங்களோட ஃபஸ்ட்டு வீலாக். ஸோ எங்களோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் our video. So next வீடியோவில் பார்ப்போம். Bye, take care.